Connecting channel people, இந்த வீடியோ நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். sardar டூவோட படப்பிடிப்பு தொடங்கி ஒரு வாரங்கள்லாம் வந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கும் சமயத்தில் இப்போ திடீர்னு ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு ஆள் நபர் வந்து மரணமாயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து sardar ஒன் வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, அது கட்டத்தில் வந்து sardar 2 எடுக்கணும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. sardar ஒன் மாதிரியே sardar 2 மிகப்பெரிய ஸ்டண்ட் லெவல் காட்சிகள்லாம் ரொம்பவே அதிரடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க போல இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆரம்ப கட்டத்திலே ஸ்டண்ட் காட்சிகள்லாம் நடைபெறணும் அப்படின்னு சொல்லி படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இது தொடர்பாக வந்து ஏழுமலை அப்படின்றவர் தான் வந்து ஸ்டண்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் அவங்க வந்து ப்ரீ பிளான்டாக பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு வந்து சண்டை காட்சிகளுக்கு நடுவில் வந்து இருபது அடி ஹைட்டில் இருந்து ஏழுமலை அப்படின்றவர் கீழே விழுந்து அவரோட நுரையீரல்லாம் வந்து நொறுக்கப்பட்டு மாறு எறும்புகள்லாம் வந்து நுரையீரலை போய் குத்தி நிறைய வந்து ப்ளீடிங் ஆனதுனால அவர் வந்து சம்பவ இடத்துலேயே வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே சக கலைஞர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே பயந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவர் உடனே மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு அவர் ஆல்ரெடி வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் கைவிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை கேட்ட உடனே கார்த்திக் சார், அது மட்டும் இல்லாமல் சூர்யா சார், சிவகுமார் சார் இதெல்லாமே ரொம்பவே பதறி போய் உடனே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி எல்லாருமே விசாரிச்சுக்கிட்ட நிலையில் அங்கே நடந்த நிறைய விஷயங்களை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏழுமலையோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஆறுதல் சொல்லி அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறாங்களாம். ஏழுமலை அப்படின்றவர் நிறைய படத்தில் ஒரு முக்கிய காட்சிகளை நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியுமே ரொம்பவே ஏழைப்பட்ட ஃபேமிலியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சிவகுமார் சாரோட ஃபேமிலி உங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ படம் ஆரம்பித்த ஒரு வாரங்கள்லேயே வந்து இந்த மாதிரி நெகட்டிவான சயின்ஸ்லாம் நடக்கவே அங்கே இருக்க படக்குழுவினர் எல்லாருமே ரொம்பவே மிரண்டு போயிருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கே வந்து இது எல்லாமே வந்து சென்டிமெண்ட் ரீதியாக வந்து ரொம்பவே தப்பாக இருக்குது, இந்த படத்தை எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றது தெரியல அப்படின்றது தெரிய பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஓரிரு மாதங்கள் கண்டிப்பாக படங்கள் வந்து தள்ளி போக போகுது எடுக்கிறதுல அப்படின்றதும் நம்ம நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பிரபல கலைஞரையும் நம்ம இப்போ இந்த படத்து மூலமாக இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே சக கலைஞர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் தெரிய வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மறக்காமல் அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian two. Yes, Indian two அப்படின்றது பெரிய அளவில் வந்து பேசப்பட்ட ஒரு படமாக ஆரம்பத்தில் இருந்துட்டு இருந்த நிலையில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து ஏன்டா பேசணும் அப்படின்ற லெவலில் நிறைய பேர் யோசிக்கிற ரீதியாலும் படம் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய கருத்து வாசிப்பாளர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கிய வந்து ஒரு டைலாக் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி வீட்லேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது, வெளியே வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது வந்து கரெக்டாக இவர் வந்து ரஜினியை தான் டார்கெட் பண்ணி கமல் சார் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கமல் சார் கட்சி ஆரம்பித்ததாகவும், சிஸ்டம் சரியில்லைன்னு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு ரஜினி சார் வீட்லேயே இருந்து கட்சி ஆரம்பிக்காமல் வந்து வெறும் வாய் வார்த்தையாகவே பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும், இது வந்து பெரிய லெவலில் வந்து ரஜினி சாரை தான் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. பட் இந்தியன் டூ டீம் இதை குற்றிலுமாக வந்து மறுத்துருக்காங்க. யாரையும் யாரையும் வந்து டார்கெட் பண்ணி பேசுகிறதா வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு நார்மல் ஜென்ரலைஸான ஒரு டைலாக் தான், யாரையுமே வந்து நாங்கள் வந்து டார்கெட் பண்ணி பேசலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.